இலக்கியம் எழுத்து என்றாலே திருநெல்வேலி தான். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை தித்திக்கும் திருநெல்வேலி எப்படியோ அதே போல திக்கெட்டும் புகழ்பெற்ற திருநெல்வேலி. இலக்கியம் எழுத்து என்றாலே திருநெல்வேலி தான். நீங்கள் வாசல்ல கால் எடுத்து வைத்தவுடன் முதல்ல நீங்கள் பார்த்தது ஒரு 21 சாகித்ய அகாடமி எழுத்தாளர்கள். பல்வேறு ஊர்களில் எழுத்தாளர்கள் இன்று இருப்பவர்களை கண்டறிவதற்கே கஷ்டமா இருக்கும். இங்கே சாகித்ய எழுத்தாளர்கள் 21 பேர் இருக்கக்கூடிய ஒரு புகழ்மிக்க நெல்லை சீமை. அது மட்டுமல்ல, விருதுகளை எல்லாம் கடந்து உயர்ந்து நிற்கக்கூடிய புதுமை பித்தன், பாரதி, தோ பரமசிவன் போன்றவர்கள் இங்கே இருந்து நமக்கெல்லாம் நமக்கு வழிகாட்டி இலக்கியங்களை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். இத்தகைய சிறப்புமிக்க இந்த திருநெல்வேலியிலே ஒரு இலக்கிய திருவிழா என்பது இரண்டாவது ஆண்டாக நடைபெற இருக்கிறது. இது Tamilnadu அரசினுடைய ஒரு சிறப்பான முன்னெடுப்பினாலே, பொது நூலகத்துறையினுடைய சிறப்பான ஒரு வழிகாட்டுதலிலே இது சாத்தியமாக இருக்கிறது. ஒரு 20-100 படைப்பாளிகளாவது இங்கே இருந்து உருவாக வேண்டும் என்று எப்படி எல்லா எழுத்தாளர்களும் இங்கே சொல்லிக் கொண்டிருக்கலாம். அதுதான் என்னுடைய ஆவலும். இன்றைக்கு அதற்கான நல்ல ஒரு வாய்ப்பு. பல காணக்க நாங்களெல்லாம் இந்த மாதிரி எழுத்தாளர்களை வந்து நாங்கள் பள்ளியிலோ கல்லூரியிலோ படிக்கும்போது கண்ணால் கூட கண்டதில்லை. இப்போ புத்தகங்கள்லையும் தொலைக்காட்சிகள்லையும் பார்த்ததுதான். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் அவர்களோடு நேரிலே உரையாடக்கூடிய ஒரு சிறப்பான வாய்ப்பை பெற்றிருக்கிறீர்கள். அதாவது ஒரு ஒளி வந்து ஒரு ஒளி தீபம் வந்து இன்னொரு தீபத்தை ஏற்றுவதை போல அந்த ஒளியிலிருந்து உங்களுக்கும் பரவி நீங்கள் வந்து இன்னும் பல ஒளி தீபங்களை ஏற்ற வேண்டும் என்று வாழ்த்து கூறி வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.